إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கவிருக்கின்ற அத்தனை முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அவர்களது பாவங்களை மன்னித்து உயர் சுவனங்களிலே அல்லாஹ் அவனது அருளை கொண்டு நுழைவித்தருள்வானாக. படைப்பினங்களின் எண்ணிக்கையை நாம் அறிய மாட்டோம். இந்த ஒட்டுமொத்த படைப்பினங்களில் இரண்டே இரண்டு படைப்புகளை தவிர மற்ற அனைத்தினதும் வாழ்க்கை இந்த உலகோடு முடிந்துவிடும். மனிதன், ஜின் என்ற இரண்டு இனங்கள். இதன் பின்னர் ஒரு நிலையான வாழ்வு அவர்களுக்கு கொடுக்கப்படும். அந்த வாழ்விலே வெற்றி அடைந்தவர்கள், தோல்வி அடைந்தவர்கள் என இந்த இரு இனமும் இரண்டு சாராராக பிரிக்கப்படுவார்கள். இது பற்றித்தான் அல் குர்ஆனும் சுன்னாவும் விரிவாக பேசுகின்றன.
அதில் ஒரு சில வசனங்கள் வெற்றி அடைந்தவர்கள் தோல்வி அடைந்தவர்களினின்றும் எவ்வாறு பிரிக்கப்படுவார்கள், தொப்பி அணிந்தவர்கள் வெற்றி பெற்றவர்களும் அது அணியாதவர்களும் தோல்வி அடைந்தவர்களா, அரபு மொழியில் பெயர் வைத்தவர்களும் அது அல்லாத மொழியில் பெயர் வைத்தவர்களும் இவ்வாறுதான் பிரிக்கப்படுவார்களா? இன்னும் சுருக்கமான ஒரு கேள்வியை தொடுப்பதென்றால், மரணத்தின் பின்னர் நிலையான வெற்றிக்கான ஒரே வாழ்க்கை வழிகாட்டல் இஸ்லாம் ஆகும். அந்த இஸ்லாம் என்றால் என்ன? படைத்த அல்லாஹ் அதிகமான உதாரணங்களின் மூலம் இந்த மிகப்பெரிய உண்மையை மிக இலகுவாக மனித இனத்திற்கும் ஜின்களுக்கும் புரிய வைக்கின்றான். அதற்காக கூறிய ஒரு உபத ஒரு உதாரணம் தான் இன்று உங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை உபதேசத்திலே நினைவுறுத்தப்படுகின்றது. பதினாறாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஐந்தாவது வசனம். பரபல்லாஹு மசலா, அல்லாஹ் ஒரு உதாரணம் கூறுகின்றான். அடிமையான அல்லாஹுடைய ஒரு அடியான், அவனுக்கு சுய அதிகாரம் எதுவும் கிடையாது. அடிமை என்றால் உங்களுக்கு தெரியும், யாரோ ஒரு மனிதனுக்கு சொந்தமான ஒரு சொத்து, இதுதான் அடிமை. அவன் விரும்பியபடி செயல்பட முடியாது. அவன் உழைத்து தனக்கென உழைப்புகளை வைத்திருக்க முடியாது. அனைத்துமே அந்த எஜமானனுக்கு சொந்தம். அன்றாட அவசிய தேவையான உணவு, உடை போன்றவற்றை அந்த எஜமான் இந்த அடிமைக்கு வழங்க வேண்டும். இந்த நிலையை அல்லாஹ் விவரிக்கின்றான். ஒரு அடியான் மற்றொருவருக்கு சொந்தமான அடிமையாக அவன் இருக்கின்றான். லா யக்திரு அலா ஷை, அவனுக்கான அதிகாரம் எந்த அதிகாரமும் கிடையாது. இவ்வாறு கூறி ஒரு உதாரணத்தை தொடர்கின்றான். மற்றொரு உதாரணத்தையும் கூறுகின்றான் அடுத்த வசனத்தில். இதே போன்று அல்லாஹ் ஒரு உதாரணத்தை கூறுகின்றான் என கூறிவிட்டு, ரஜுலைன், இரண்டு மனிதர்கள், அஹதுஹுமா அபுக்கம் லா யக்திரு அலா ஷை, அந்த இருவரில் ஒருவர் பேச முடியாத உண்மை, ஊமை. இந்த ஊமையும் ஒரு அடிமை எப்படி எதற்கும் சக்தி பெற மாட்டானோ அதே போன்று அடிமையாக இருக்கின்ற இவன் எந்த ஒன்றிற்கும் சக்தி கிடையாது. வஹுவ கல்லுன் அலா மௌலாஹு, அவனுடைய எஜமானுக்கு அவன் ஒரு சுமையாக இருக்கின்றான். இவன் வெறும் அடிமை மட்டுமல்ல, வாய் பேச முடியாத ஊமை. அதன் விளைவு என்ன? ஐனமா யுவஜ்ஜிஹு லா யஅதி பிஹைரின், எந்த ஒரு பிரயோஜனத்தை கொண்டு வருமாறு அவனை அனுப்பி வைத்தாலும் இறுதியிலே அவன் எந்த ஒரு நலவையும் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. இது ஒரு மனிதனுடைய நிலை. அடிமையாக இருக்கின்றான், வாய் பேச முடியாத ஊமை, அவனுடைய எஜமானுக்கு அவன் ஒரு சுமையாக இருக்கின்றான். ஏனென்றால் ஏதாவது ஒரு காரியத்திற்கு அனுப்பி வைத்தால் அதன் சிறந்த விளைவுகளோடு அவன் வருவதில்லை. இப்போது மற்றொரு மனிதன், அவன் யார் என்றால் யஅ்முரு பில் அத்லி வஹுவ அலா சிராத்தின் முஸ்தகீம், படைத்தவனால் வழங்கப்பட்ட சுவனத்தை அடைகின்ற ஒரே ஒரு பாதையாகிய நேர்வழியிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதன். எங்கோ நாம் கேள்விப்பட்ட ஒன்று போன்று நீங்கள் உணரலாம். தெரிந்தோ தெரியாமலோ தொழுகின்றவர்கள் அன்றாடம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் இதனைத்தான் கேட்கின்றார்கள். ஆனால் காலடிக்கு அது வருகின்ற போது உதைத்து தள்ளுகின்றார்கள். எப்படியோ அடிமையான வாய் பேச முடியாத, எந்த காரியத்திற்கு சென்றாலும் வெற்றி பெற முடியாத ஒரு மனிதன். மற்றொரு புறம் மற்றொரு வகையான மனிதர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் சுவனத்தை அடைகின்ற நேர்வழியில் இருக்கின்றார்கள். நபியும் சஹாபாக்களும் இருந்தது போன்று வஹியாகிய குர்ஆன் சுன்னாவை மட்டும் பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட கூட்டமைப்பாக இருக்கின்றார்கள். இப்படி நேர்வழியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வெறுமனே தொழுவதை கொண்டு அவன் போதுமாக்கிக் கொள்ள மாட்டான். ரமலானிலே நோன்பு பிடித்து விட்டால் போதுமானது என நினைக்க மாட்டான்.
இஸ்லாத்தின் தன்மையை உணர்ந்த நேர்வழியில் இருக்கின்ற அந்த மனிதன் செய்கின்ற கடமைகளில் ஒன்று அல்லாஹ் கூறுகின்றான், யாமுரு பில் அதல், எப்போதுமே அவன் அவனும் நீதத்தின்படி நடந்து பிறருக்கும் நீதத்தை ஏவுவான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இங்கு நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், ஒவ்வொரு இடங்களிலே ஒவ்வொரு தன்மையை கூறி இவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள், இவர்கள்தான் தோல்வி அடைந்தவர்கள் என அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அங்கு கூறப்படுகின்ற விடயத்தின் முக்கியத்துவத்தை அதன் மூலம் நாம் அறிய வேண்டும். இந்த இடத்தில் நேர்வழியில் உள்ள ஒரு மனிதனின் மிக முக்கிய ஒரு அம்சத்தை தொட்டு காட்டுகின்றான். அதனை உங்களுக்கு நினைவுபடுத்துவதுதான் இந்த உபதேசத்தின் நோக்கம். ஆரம்பத்திலே நான் கூறியது போன்று தொப்பி அணிவதையோ அரபு மொழியில் பெயர் வைப்பதையோ கருத்தை உணர்ந்தும் உணராமல் வெறும் ஷஹாதா வார்த்தை கூறுவதையோ இதனை கொண்டு மட்டும் போதுமாக்கிக் கொண்டு நாம் வெற்றியடைந்த மனிதர்கள் என நினைத்தால் இஸ்லாத்தின் அடிப்படைகள் எமக்கு தெரியாது என்பதுதான் அதன் கருத்து. இப்போது அல்லாஹ் கூறுகின்ற உதாரணத்தை பாருங்கள். வெற்றி அடைந்தவர்களுக்கும் தோல்வி அடைந்தவர்களுக்கும் கூறுகின்ற உதாரணம் தான் இந்த உதாரணமாகும். இதிலே அல்லாஹ் தோல்வி அடைந்தவர்களை ஒரு மனிதனுக்கு அடிமையாக இருக்கின்ற, எதனையுமே செய்ய சக்தி அற்றவனுக்கு அல்லாஹ் ஒப்பிடுகின்றான். ஒரு அடிமையாக இருப்பது மட்டுமல்ல, அதனை தாண்டியும் அந்த அல்லாஹ் அவன் ஒரு ஊமை என்பதை குறிப்பிடுகின்றான். எங்கு அனுப்பினாலும் அவன் எந்த ஒரு நலவையும் கொண்டு வருவதில்லை. அவன் தனது எஜமானனுக்கு ஒரு சுமையாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதே நேரத்தில் வெற்றி பெற்ற மனிதன் எப்படி இருப்பான்? அல்லாஹ் கூறுகின்றான், வெற்றி பெறுகின்ற மனிதன் அவன் நேர்வழியில் இருக்க வேண்டும். நேர்வழியில் இருக்கின்ற அந்த மனிதன் அவனுடைய முக்கிய ஒரு பண்பு, பல்வேறு இடங்களிலே அந்த பண்பை பற்றி பேசுகின்றான்.
நீதம் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை தூண் என்பதை உணர்த்துகின்றான். அந்த வகையில் இங்கு அல்லாஹ் கூறுகின்றான், வெற்றி பெறும் மனிதன் அவன் நேர்வழியில் இருப்பான், நீதத்தை கொண்டு ஏவுவான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இன்றைய உபதேசத்தில் நீதம் என்பது இஸ்லாத்தின் தூண்களில் ஒன்று என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் எமது சமூகத்தில் நீதத்திற்கான போராட்டம் இதன் அவசியத்தை உணர்ந்திருக்கின்றோமா? முஸ்லிம் என்றால் அவன் நீதத்தின் பக்கம் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்திருக்கின்றோமா? இது பற்றி சிந்திப்பதற்கு இன்றைய இலங்கையின் நாம் காணுகின்ற யதார்த்த நிலை, குறிப்பாக வாழ்வின் முதன்மை துறையான அரசியலிலே நீதம் எங்கே இருக்கின்றது? எந்த நீதியாளர்களின் பால் நாம் சாய்ந்திருக்கின்றோம்? நீதத்தை வைத்துத்தான் நாம் அரசியல் தலைவர்களை அவர்களோடு சார்ந்து நிற்கின்றோமா? மிக கைசேதத்திற்குரிய நிலை, தெரிந்தோ தெரியாமலோ உலமாக்களால் வழிநடத்தப்பட வேண்டிய இந்த கலிமா சொல்லுகின்ற சமூகம் உலமாக்களின் தலைவர்களை அரசியல்வாதிகள் நிர்ணயிக்கின்ற ஒரு துர்ப்பாக்கியத்திலே இருக்கின்றோம். இந்த அரசியல்வாதிகள் கூட படைத்தவனையே நம்பாத ஒரு சிலர் இன்று எமது நாட்டிலே நீதம் இருக்க வேண்டும் என்பதற்காக நாட்டு அதிகாரம் கொடுக்கப்பட்ட நிலையில் நீதத்திற்காகவும் சமத்திற்கு சமத்துவத்திற்காகவும் போராடுகின்றார்கள். இப்போது ஒரு சில அரசியல் தலைவர்கள் நீதத்தின் நீதிமன்றங்களின் தீர்ப்புகளின்படி குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகின்ற போது இது ஒரு பழிவாங்கல் என அநியாயக்காரர்கள் கூட்டாகச் சேர்கின்ற போது எம்முடைய இனத்தையும் தீனையும் காட்டிக் கொடுக்கும் விதத்திலே எம்முடைய ஒரு சில அரசியல் தலைவர்கள் அந்த அநியாயக்காரர்களின் கூட்டணியிலே சென்று அமர்ந்து கொள்ளுகின்றார்கள். என்ன காரணம்? நீதம் இல்லாத ஒருவன் வெற்றி பெறுகின்ற கூட்டத்தில் இருக்க முடியாது. நீதமில்லாத மனிதனிடம் அவனை வெற்றி பெறச் செய்கின்ற இஸ்லாம் இருக்காது என்ற அடிப்படை உண்மை கூட புரியாதவர்களாக எமது சமூகத்தின் ஒரு சில அரசியல் தலைவர்கள் இருக்கின்றார்கள். எப்படியோ ஒவ்வொரு மனிதனும் சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சத்தியத்தை தெளிவாக எடுத்து கூறுவது எமது கடமை. நாம் அனைவரும் ஏற்கின்ற அந்த அல்லாஹ்வின் உதாரணத்தை உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். எனவே வெற்றி பெறுகின்றவர்கள், தோல்வி அடைகின்றவர்கள் ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு விதமாக விவரிக்கின்ற அல்லாஹ் இந்த பதினாறாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஆறாவது வசனத்தில் இரண்டு வகையான மனிதர்களை கூறி, தோல்வி அடைந்தவர்கள் எதற்கும் பிரயோஜனமற்றவர்கள், தனக்கும் ஏனையவர்களுக்கும் இந்த பூமிக்கும் அவர்கள் சுமையாக இருப்பார்கள். அதே நேரம் வெற்றி அடைகின்றவர்கள் அவர்கள் படைத்தவனின் வழிகாட்டலாகிய உலகிலே அனைவருக்கும் நலன் தருகின்ற படைத்தவனின் நேர்வழியில் இருப்பார்கள். அவர்கள் எப்போதுமே நீதம் செலுத்தி நீதத்திற்காக குரல் கொடுத்து நீதத்தை ஏவுவார்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். எனவே நீங்களும் வாழ்விலே வெற்றி அடைகின்ற ஒருவராக இருக்க வேண்டும் என்றால் அதன் மூலம் நீங்கள் நம்புகின்ற மரணத்தின் பின்னரான நிலையான வாழ்க்கையில் நீங்கள் சுவனம் செல்ல வேண்டும் என்றால் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உதாரணத்திலே இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. முதலிலே நீங்கள் நேர்வழியில் இருக்கின்றீர்களா என்பதை ஊர்ஜிதப்படுத்துங்கள். அந்த நேர்வழி என்பது பல சந்தர்ப்பங்களிலே உங்களுக்கு நாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அல்லாஹ்விடமிருந்த வஹீதான் நேர்வழியாகும், குர்ஆனும் சஹீஹான ஹதீசுமாகும். ஒரு இமாமின் கீழ் அதனை ஒன்றுபட்டு பின்பற்றுவதுதான் நேர்வழியாகும்.
நேர்வழியில் உள்ளவர்கள் எப்போதும் நீதத்தை கடைபிடிப்பார்கள், பிறருக்கும் நீதத்தை ஏவுவார்கள், நீதத்தின்படி நடக்கின்றவர்களுக்கு துணையாக இருப்பார்கள். ஆகவே உங்களுக்கு சுவனம் வேண்டும் என்றால், வெற்றி பெறும் சாரார்களிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் நேர்வழியில் இருக்க வேண்டும். அதே போன்று நேர்வழியின் அடையாளமாக நீதத்தை கடைபிடித்து நீதத்தை பிறருக்கும் ஏவுகின்றவர்களாக இருக்க வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ்விடம் வேண்டுங்கள். அவன் மிகவும் மன்னிக்க கூடியவன், படைப்பினங்களின் மீது மிக அன்பு காட்டுகின்றவனாக இருக்கின்றான். ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أما بعد. மனிதன் நேர்வழியிலே இருந்து நீதத்தை கடைபிடித்து நீதத்தின்பால் நிற்பது உட்பட படைத்தவனின் திருப்திக்காக வாழ்வதிலே கவனம் செலுத்தாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? எப்போதுமே மனதிலே பதிந்திருக்க வேண்டிய ஒரு உண்மையை அவன் மறந்து விடுகின்றான். அந்த உண்மை பற்றி அடுத்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். பதினாறாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு என்ற இரண்டு வசனங்கள். ஒவ்வொரு மனிதனினதும் ஜின்னினதும் கடமை என்ன? அனைத்திற்கு முதலில் அவன் எதிலே கவனம் செலுத்த வேண்டும். படைத்தவனின் வார்த்தைகளை கவனமாக காது கொடுத்து கேளுங்கள். வலில்லாஹி கைபுஸ் ஸமாவாதி வல் அர்த். மனிதன் அறிந்து கொள்ளாத எத்தனையோ மறைவான விடயங்கள் இருக்கின்றன. வானம் பூமிகளுடைய இந்த மறைவான விடயங்கள் அல்லாஹுக்கே உரியது. அவன்தான் அவற்றை அறிபவனாக இருக்கின்றான். வமா அம்ரு ஸாஅத்தி இல்லா கலம்ஹில் பஸர். உலகம் அழிக்கப்பட்டு ஒட்டுமொத்த மனிதர்களும் ஜின்களும் ஒரே நாளிலே ஒன்று கூட்டப்பட்டு விசாரிக்கப்படும் என்ற ஒரு உண்மை உங்களுக்கு சொல்லப்படுகின்றது அல்லவா? அதனை அல்லாஹ் நினைவுபடுத்துகின்றான். அந்த விசாரணை நாள் என்பது கண் சிமிட்டுவது போன்ற நேரம், அவ்வ அக்ரப், அல்லது அதனை விட நெருக்கமாக அது இருக்கின்றது. இன் அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து விடயங்களுக்கும் சக்தி வாய்ந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே நன்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு உண்மை, இந்த பிரபஞ்சம் உட்பட மனித இனம் ஒரு நாள் அழியும். அழிந்ததன் பிறகு நீங்கள் விசாரணைக்காக ஒன்று கூட்டப்படுவீர்கள். இன்றைய இலங்கையின் யதார்த்த களநிலை சிறந்த ஒரு படிப்பினையாக இருக்கின்றது. விசாரணையோ தண்டனையோ எங்களை நெருங்க மாட்டாது என நினைத்த எத்தனையோ உயர் பதவி உடையவர்கள் ஒட்டுமொத்த வாழ்வையும் இழக்கும் அளவிற்கு விசாரணை கூண்டிலே நிறுத்தப்படுகின்றார்கள். ஏனென்றால் நீதிமன்றத்தின் நீதம் என்பது தலைதூக்க ஆரம்பித்து விட்டது. இதே போன்றுதான் மனிதர்கள் மறந்திருக்கின்ற அல்லாஹ்வுடைய நீதிமன்றம். நீங்கள் இருமாப்பிலும் ஏமாற்றத்திலும் இருந்து விட வேண்டாம். கண்ணிமைக்கின்ற நேரம் என்ற அளவிற்கு நாம் பெரிதாக நினைக்கின்ற இந்த நாட்கள் வெகு வேகமாக அந்த விசாரணை நாள் வந்துவிடும். அல்லாஹ் என்ற ஒரே படைப்பாளன் அனைத்து சக்திகளும் உடையவன். இதனை சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், அந்த அல்லாஹ் உங்களது தாய்களின் வயிறுகளில் இருந்து நீங்கள் எதுவுமே அறியாத பச்சிளம் பாலகனாக, ஆனால் அந்த இளம் பருவத்திலிருந்தே உங்களுக்கு அவன் செவிப்புலனை தந்திருக்கின்றான், பார்வையை தந்திருக்கின்றான், உள்ளங்களை தந்திருக்கின்றான். ஏன் இவற்றையெல்லாம் தந்தான்? லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு இதனை தந்ததாக கூறுகின்றான். எனவே மனிதர்களே, குறிப்பாக விசாரணை நாளை நம்பும் இறுதி நபியின் உம்மத்தினரே, மறுமை நாள் என்ற அந்த விசாரணையை கண்முன் கொண்டு வாருங்கள். அதன் பிறகு நேர்வழியில் இருந்து நீதத்தின்பால் நிற்பதென்பது எவ்வளவு முக்கியம் என்பதை உணருங்கள்.
செவிப்புலன், பார்வை, உள்ளம் உட்பட எண்ணிலடங்கா அருட்கொடைகளை தந்த அல்லாஹுக்கு வழிபட்டு அவனது திருப்திக்காக அவனது நேர்வழியிலே நின்று நீதத்தை நிலைநாட்டுவதென்பது கட்டாய கடமை என உணருங்கள். அல்லாஹ்வை திருப்திப்படுத்தாத எவரும் மரணத்தின் பின்னர் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது, நிரந்தர வெற்றி அடைய முடியாது. நீதம் செலுத்துவோர்களோடு சார்ந்து நிற்க வேண்டுமே ஒழிய அநியாயக்காரர்களின் பால் நிற்பவர்கள் உண்மை முஸ்லிமாகவும் முடியாது, நிலையான வாழ்க்கையிலே வெற்றி பெறவும் முடியாது. எனவே இஸ்லாம் என்றால் எமக்கு நஷ்டம் ஏற்பட்டால் கூட நீதத்தை நிலைநாட்டி நீதம் செலுத்துவோருக்கு துணையாக இருந்து அல்லாஹ் விரும்புகின்ற நீதத்தையும் செயல்படுத்தாதவரை உண்மை முஸ்லிமாக மாற முடியாது என்பதை மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். எனவே அல்லாஹ் வஹி மூலம் தந்த நேர்வழியை அல்லாஹ்வின் திருப்தி என்ற ஒரே நோக்கத்திற்காக நபியும் நபித்தோழர்களும் ஒன்றுபட்டு அதனை பின்பற்றியது போன்று ஒரு ஜமாத்தாக இந்த நேர்வழியை பின்பற்றி முஸ்லிமாக மரணிப்பது எமது கடமையாகும். அந்த கடமையை நாம் ஏற்று செயல்படுவோமாக. அதன் மூலம் உயர் சுவனங்களை அடைவதற்கு அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போமாக. எம் அனைவரையும் அந்த அல்லாஹ் உயர் சுவனங்களிலே நுழைவித்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.